அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, உங்களுடைய சொந்த, அதாவது உங்கள் சொந்த பந்தம் யார், உங்கள் நெருங்கின உறவினராக இருந்தால் கூட நியாயமான விஷயத்தில் அவங்க மேலே தப்பு இருந்தால் தாராளமாக எடுத்து சொல்லுங்கள். நீங்கள் செய்கிறது தப்பு, இப்படி செய்யாதீங்க, இப்படி செய்யக்கூடாது, இது வந்து தவறுன்னு தாராளமாக எடுத்து சொல்லலாம். யாருக்கும் பயப்படாதீங்க. அல்லாஹ் ஒருவனை தவிர யாருக்கும் நம்ம பயப்பட தேவையில்லை. நம்ம தாயாக இருந்தாலும் அவங்கள தட்டி கேட்கணும், யாராக இருந்தாலும் தட்டி கேட்கணும், தவறு செஞ்சால் தட்டி கேட்கணும். அந்த தைரியத்தை நீங்கள் இருந்தால் மட்டும்தான் உங்கள் பிள்ளைகளுக்கும் அதே மாதிரி கொடுக்க முடியும், உங்கள் பிள்ளைகளையும் அதே லெவலில் வளர்க்க முடியும். நம்ம தாய் தவறு செஞ்சாலும் சரி, யார் தவறு செஞ்சாலும் சரி, தட்டி கேட்குற ஒரு மன தைரியமும் மனப்பக்குவமும் பிள்ளைகளுக்கு வரணும். அதை எப்போதுமே நீங்கள் கொண்டு வாங்க. இப்போ வந்து நியாயம், நேர்மை, நீதி இது தவறாமல் வாழ்ந்துட்டு வந்தால் அல்லாவுக்கு நம்ம வந்து மறுமையில் எந்த ஒரு பதிலும் சொல்ல தேவையில்லை. நேரான வழியில் நம்ம பாட்டுக்கு இப்போ வாழ்ந்துட்டு வரோம். அதே மாதிரி நம்ம பிள்ளைகளையும் அதே வழியில் நம்ம வளர்த்துக்கிட்டு வரணும். அப்படி வளர்த்துட்டு வந்தால்